Thiruvarur Sakthi T V.
குறுகிய காலத்திலேயே முன்னணி நடிகையாக மாறினார் keerthy suresh. தமிழ் மொழி மட்டுமல்லாமல் தெலுங்கிலும் இவருக்கு நல்ல வரவேற்பு கிடைக்க அங்கும் டாப் நடிகையாக வலம் வந்தார். அதிலும் நடிகை சாவித்திரியின் வாழ்க்கை வரலாறு படமான மகாநதி திரைப்படத்தில் நடித்து தேசிய விருதையும் பெற்றார் நடிகை keerthy suresh. தமிழ் சினிமாவில் தொடர்ந்து வாய்ப்புகள் குறைய தெலுங்கில் நடித்து வந்த கீர்த்தி சுரேஷுக்கு அங்கும் சறுக்கல்தான். இதனால் பாலிவுட்டுக்கு சென்ற keerthy suresh நடிகர் வருண் தவானுடன் இணைந்து பேபி ஜான் என்கிற திரைப்படத்தில் நடித்திருந்தார். இந்த திரைப்படம் தெறி படத்தின் ரீமேக் ஆகும். இந்த படத்தில் யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு கிராமர் கொஞ்சம் தூக்கலாகவே நடித்திருந்தார். இதை பார்த்த பலரும் அதிர்ச்சி அடைந்தனர். இந்நிலையில் கடந்த சில நாட்களாக நடிகை கீர்த்தி சுரேஷின் திருமணம் தொடர்பான தகவல்கள் வந்து கொண்டிருந்தது. அவர் தனது கல்லூரி காதலரான antony thattil என்பவரை திருமணம் செய்து கொள்ள இருப்பதாகவும் அவர் ஒரு தொழிலதிபர் என்றும் கூறி வந்தார்கள். இந்நிலையில் டிசம்பர் பனிரெண்டாம் தேதியான கோவாவில் இரண்டு குடும்பத்தினர் முன்னிலையில் திருமணம் நடைபெற்று முடிந்தது. ஆண்டனி கிறிஸ்தவராக இருக்கும் நிலையில் இந்து முறைப்படி கீர்த்தியின் கழுத்தில் தாலி கட்டியிருந்தார் ஆண்டனி. இந்த புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வந்தது. இந்நிலையில் கீர்த்தி சுரேஷின் திருமணம் குறித்து பயில்வான் ரங்கநாதன் தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டி அளித்திருக்கிறார். அந்த பேட்டியில் அவர் தெரிவித்திருப்பதாவது, நடிகை கீர்த்தி சுரேஷுக்கு மார்க்கெட் குறைந்து விட்டது. அதனால் வேறு வழி இல்லாமல் திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பிறகு நிச்சயம் அவருக்கு வாய்ப்பு கிடைக்காது. அப்படியே கிடைத்தாலும் தங்கை, அண்ணி போன்ற குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடிக்க மட்டுமே முடியும். தமிழ் மற்றும் தெலுங்கு சினிமாவில் வாய்ப்பில்லாத காரணத்தினால் பாலிவுட்டில் கவர்ச்சி காட்டினார் keerthy suresh. அதுவும் சரியாக ஒர்க் அவுட் ஆகவில்லை. தனது கைவசம் இரண்டு படங்கள் மட்டுமே வைத்திருக்கிறார். அந்த படங்களும் சிக்கலில் இருக்கின்றது. கோவாவில் உள்ள ரகசிய தீவில் திருமணம் செய்து கொண்டிருக்கின்றார். நடிகர் விஜய் தாலி எடுத்துக் கொடுக்க திருமணம் பிரம்மாண்டமாக நடைபெற்றிருக்கின்றது. மேலும் அவரது கணவர் antony thattil குறித்து எந்த ஒரு தகவலும் வெளியாகவில்லை. இனிமேல்தான் அவர் யார், சினிமாவை சேர்ந்தவரா அல்லது தொழிலதிபரா என்பது தெரிய வரும் என கூறியிருக்கிறார்.
திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.